தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். அடுத்தது, கடுமையான தண்டனைகளால் பிரஜைகளை அதிகமாக அச்சப்படுத்தாமல் இருக்கின்றாயா அப்படின்னு கேட்கிறாரு. கொஞ்சம் குழப்பமா இருக்கும் இல்லையா? இப்போ தண்டனை அப்படின்றது கடுமையாக இருந்தால்தான் குற்றங்கள் நடக்காமல் இருக்கும். அதுக்காகத்தானே தண்டனையை கொடுக்கறது. இப்போ வந்து ஒரு திருடுறாரு, இல்லை வந்து கொலை செய்கிறார், வேற ஒரு தப்பு பண்றார், இல்லை அரசாங்க பணத்தை ஆட்டையை போடுறார் அப்படின்னும் போது அவருக்கு வந்து ஒரு கடுமையான தண்டனை கொடுத்தால்தான் நாளைக்கு வந்து அதை செய்யணும்னு நினைக்கிறதுக்கு மக்கள் தயங்குவார்கள். அப்படி இருக்கச்ச கடுமையான தண்டனைகளால் அதிகமாக பயமுறுத்தாமல் இருக்கின்றாயா அப்படின்னா அப்புறம் என்னங்க, பயமே இல்லாம போச்சுன்னா யாருங்க வந்து இது மாதிரி தப்பு பண்ணாமல் இருப்பாங்க அப்படின்னு கேட்கலாம். அதில் ஆபரேட்டிவ் வேர்டு வந்து அதிகமாக பயப்படுத்தாமல் இருக்கின்றாயா, இதுதான் முக்கியம். அப்போ அந்த அதிகமாக அப்படின்றதை எடுத்தீங்கன்னா இது அப்படியே வேற பொருள் தரும். கடுமையான தண்டனைகளால் மக்களை பயமுறுத்தாமல் அச்சப்படுத்தாமல் இருக்கின்றாயா அப்படின்னு. ஆனா இங்க அதிகப்படியாக அப்படின்ற வார்த்தை உள்ள வந்திருக்குது. இதுதான் வந்து ஒரு பெரிய மாற்றத்தையே கொடுக்கின்றது அந்த கேள்விக்கு. தண்டனை இருக்கணும், அதுல எந்த விதமான தப்பும் கிடையாது. அடுத்தது, இங்க மக்களை அப்படின்னு சொல்லும்போது நான் வேற விதமா பார்க்கிறேன். பொதுவா இந்த குற்றவாளிகள், குற்றம் செய்ய தொடர்ந்து செய்பவர்கள், இவங்களுக்கெல்லாம் கடுமையான தண்டனை கொடுக்க வேண்டும். ஆனா மக்கள் வந்து சில நேரங்களில் ஒரு சின்ன சின்ன தப்பு செஞ்சிருப்பாங்க. இப்போ அந்த காலத்தில் அப்படின்னு எடுத்துட்டா இந்த வரி கட்டாமல் இருப்பது, இல்லை வேற ஏதாவது ஒரு சின்ன தவறு செய்திருக்கலாம், இல்லை எங்கேயாவது கடன் வாங்கிட்டு அவங்ககிட்ட கொடுக்காம இருந்திருக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன தவறுகள், இதுக்கெல்லாம் வந்து பெரிய தண்டனை கொடுத்தா அதுதான் அதிகமாக அச்சப்படுத்துவது அப்படின்றது. மற்றபடி நீங்கள் வந்து பெருங்குற்றங்களை செய்தவர்கள், இந்த மாதிரி வந்து கொலை செய்தவங்க, திருட்டு செய்தவர்கள், இவங்களுக்கெல்லாம் நீங்க தண்டனை கொடுத்தீங்கன்னா மக்கள் பயப்பட மாட்டார்கள், சந்தோஷப்படுவாங்க. அப்பா திருட்டு பைய ஒழிஞ்சாண்டா, கொலகார பைய ஒழிஞ்சாண்டா அப்படின்னு சந்தோஷம் தான் படுவாங்க. இதனால யாரும் பயப்பட மாட்டார்கள். அதனால இந்த கொடும் குற்றங்கள் அப்படின்றதை இந்த கொஸ்டினுடைய பர்வியூல இருந்து நம்ம அப்படியே தள்ளி வச்சிடணும். அப்போ மீதி இருக்கிறது சிறு சிறு குற்றங்கள், இதை வந்து பிழைகள் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த சிறு சிறு குற்றங்கள் ஆர் பிழைகள், இதுக்கு வந்து அதிகமா தண்டனை கொடுத்தோம் அப்படின்னு சொன்னா அப்ப மக்கள் வந்து அதிகமாக அச்சுறுத்தப்படுகின்றார்கள் அப்படின்னு தான் அர்த்தம். அதை தான் இங்க கேட்கிறார், கடுமையான தண்டனைகளால் பிரஜைகளை அச்சப்படுத்தாமல், அதிகமாக அச்சப்படுத்தாமல் இருக்கின்றாயா அப்படின்றார். ஆஹா, அடுத்தது அற்புதமான கேள்வி. உனது ராஜ்யத்தை மந்திரிகள் ஆளுகின்றார்களா அப்படின்னு கேட்கிறாரு. என்ன சார் இது, ராஜா தானே வந்து நாட்டை ஆளுவார், அது என்ன மந்திரிகள் ஆளுகின்றார்களான்னு கேட்கிறாரு அப்படின்னா இங்கதான் இருக்குது விஷயம். ராஜா ஒருத்தர் இருக்காரு, மந்திரிகளுடன் ஆலோசனை செய்கிறார். இந்த ராஜ்ய ஆலோசனை, மந்திர ஆலோசனை அப்படின்லாம் சொல்றோம் இல்லையா? ஆனா மந்திரிகள் அவங்க வந்து மக்களுடன் இந்த நேரடியாக கலந்து பேசுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கலாம். ராஜாவுக்கு அந்த அளவுக்கு இல்லாமல் இருக்கலாம். சில மந்திரிகள் இந்த ஓவர் ஸ்மார்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நான் தான் ராஜாவோட பெரிய ஆளு, அதாவது தலைவனை விட அவருக்கு கீழே இருக்க மந்திரிகள் தான், நாங்கள் தான் ரொம்ப பெருசு அப்படின்னு ஒரு தோற்றத்தை உருவாக்க விரும்பலாம். அதைத்தான் கேட்கிறாரு, உனது நாட்டை மந்திரிகள் ஆளுகின்றனரா அப்படின்னு. ராஜா அவருடைய ஆணையின் கீழ்தான் எல்லாமே நடக்கின்றது, மந்திரிகள் அதுக்கு கிரெடிட் எடுத்துக்க முடியாது, தலைவர் தான் எல்லாவற்றுக்கும். ஆனா இல்லைங்க, அது வந்து இந்த மந்திரி காரணங்க, இதுக்கு வந்து இந்த மந்திரி காரணங்க, இந்த மந்திரி தாங்க எல்லாம் செஞ்சு நிற்கிறாரு, இந்த மந்திரி இல்லைன்னா நாடே இல்லைங்க, இப்படின்ற மாதிரி எல்லாம் ஒரு நெரேட்டிவ் செட் ஆயிருந்தது அப்படின்னு சொன்னா மன்னராட்சி காலத்துல, அப்போ அந்த நாட்டை மந்திரிகள் தான் ஆளுகின்றனர், தலைவன் ராஜா இல்லை அப்படின்றது அர்த்தம். அதைத்தான் கேட்கிறாரு, உனது நாட்டை மந்திரிகள் ஆளுகின்றனரா அப்படின்னு. அப்படி மந்திரிகள் ஆளுகின்றனர் அப்படின்ற மாதிரி ஒரு தோற்றம் இருந்தது அப்படின்னு சொன்னா அப்போ அந்த அரசன் அவர் கடமையிலிருந்து தவறிவிட்டார்னு அர்த்தம். என்னதான் வந்து மந்திரிகள் கிட்ட நீங்க ஆலோசனை கேளுங்க, அவங்க வந்து அவங்களுடைய சஜஷன் சொல்லலாம், இல்லை வந்து அவங்களுடைய டிசன்ட்டை பதிவு பண்ணலாம். ஆனாலும் ஆளுமை அப்படின்றது அரசனாகத்தான் இருக்க வேண்டும், அரசர் பெயரால் தான் எல்லாம் நடக்க வேண்டும். ஆளாளுக்கு ஒரு மந்திரி வந்து நான் தான் நான் தான் அப்படின்னு ஏதாவது பண்ணிட்டு இருந்தாங்கன்னு சொன்னா அது நாட்டுக்கே பெரிய அனர்த்தமாக முடியும். இன்னைக்கும் நீங்க பாருங்களேன், கண்டெம்பரரி லைஃப்ல பார்த்தீங்கன்னா ஸ்டேட்ஸ்ல வந்து சீஃப் மினிஸ்டர்னு இருக்காங்க, சென்ட்ரல்ல வந்து பிரைம் மினிஸ்டர் அப்படின்னு இருக்காங்க. ஃபார் that matter எந்த நாட்டை எடுத்துட்டாலும் ஒரு பிரசிடென்ட்டோ இல்லை வந்து ஒரு பிரைம் மினிஸ்டரோ இருப்பாரு. அவருடைய புகழை அவருடைய பெருமையை ஓவர் ஷேடோ பண்ற மாதிரி அவருக்கு கீழ் இருக்கின்ற மந்திரிகள் அவங்க வந்து ரொம்ப பெருசா பண்ண ஆரம்பிச்சாங்க அப்படின்னு சொன்னா யாரா இருந்தாலும் ஒத்துக்க மாட்டாங்க. இப்போ அந்த அமெரிக்கன் ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட்லேயே பார்த்தீங்கன்னா பிரசிடென்ட் இருக்காரு, அவருக்கு கீழே வந்து செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட் இருக்காரு, செக்ரட்டரி ஆஃப் டிஃபென்ஸ் இருக்காரு, இவங்கெல்லாம் இருக்காங்க. இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா ஏன் வைஸ் பிரசிடென்ட்டே எடுத்துக்கோங்களேன். இப்போ வைஸ் பிரசிடென்ட் வந்து நான் தான் எல்லாம் முடித்தேன், நான் தான் அதை பண்ணேன் இதை பண்ணேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாரு அப்படின்னு சொன்னால் அப்போ அந்த பிரசிடென்ட் என்ன ஆவார்? அது வந்து 4 வருஷத்துக்கு ஒரு தடவை தேர்ந்தெடுக்கிற விஷயங்க. அதே பர்மனண்ட்டாக இருக்கிற அமைப்பில் அப்போ மற்றவங்க வந்து இவரை ஓவர் ஷேடோ பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா அப்போ அந்த ராஜாவுடைய நிலைமை என்ன ஆகும்? அதுதான் மந்திரிகள் ஆள்வதுன்றது சரியில்லை. ராஜா தலைவன் யாரோ அவருடைய ஆளுமை தான் இருக்க வேண்டும். இதைத்தான் ரொம்ப அழகா சொல்றார் நாரதர். அடுத்தது கேட்கிறார், மந்திரிகள் உன்னை அவமதிக்காமல் இருக்கின்றார்களா அப்படின்னு கேட்கிறாரு. எப்படி சார் மந்திரி போயிட்டு ஒரு ராஜாவை இல்லை தலைவனை எப்படி வந்து இன்சல்ட் பண்ண முடியும்? அதெல்லாம் நடக்கிற காரியமா அப்படின்னா இல்லை. அந்த மன்னராட்சி காலத்துல நாம இருந்ததில்லை, ஆனா இப்ப நம்ம இருக்கோம். இது வந்து நிறைய இடங்கள்ல நம்ம பார்க்கலாம். ஒரு கம்பாரிசன் தானே. அப்போ மந்திரிகள் வந்து எப்போ ஒரு அரசனை இல்லை தலைவனை அவமதிப்பார்கள்? ராஜா வந்து அந்த அளவுக்கு டேலண்டடா இல்லை, சாமர்த்தியம் இல்லை, ஒரு செல்வாக்கு இல்லை, அவரிடம் ஒரு கண்ட்ரோல் இல்லை அப்படின்னும் போது மந்திரிகள் அவமதிக்க ஆரம்பிப்பார்கள். அப்போ இதெல்லாம் ஒரு அரசனுக்குரிய தலைமை பண்புகள். அது இல்லாம எதுக்கு அரசனா கண்டினியூ ஆகணும்? அதைத்தான் கேட்கிறாரு, மந்திரிகள் உன்னை அவமதிக்காமல் இருக்கின்றார்களா அப்படின்னு. அதுக்கு இடம் கொடுக்க கூடாது. அவமதிச்சா அவர் தூக்கி போட்டுறேன் அப்படின்றது சொல்யூஷன் கிடையாது. அந்த அவமரியாதை நடப்பதற்கு இடம் கொடுக்க கூடாது ஒரு அரசன், ஒரு தலைவன். அதுதான் முக்கியம். என்னை இன்சல்ட் பண்ணிட்டியா, நான் யாரு, என்கிட்ட பவர் என்ன தெரியுமா, இப்பவே வந்து உன்னை நான் தூக்கிடுறேன், சீட்டை கிழிச்சிடுறேன், இது வந்து சொல்யூஷன் கிடையாதுங்க. அங்க மந்திரிகள் என்னது அவரை இன்சல்ட் பண்றதா அப்படின்னு யோசிக்கணும். அவரை இன்சல்ட் பண்ணிட்டா அதுக்கப்புறம் மக்கள் மத்தியில என்னுடைய செல்வாக்கு என்ன ஆகும் அப்படின்னு மந்திரிகள் யோசிக்கணும். ஆனா இவரை வந்து என்ன இன்சல்ட் பண்ணாலும் நம்மளுடைய இமேஜ் ஏறிட்டே போகும் அப்படின்னு மந்திரி நினைக்க ஆரம்பிச்சார்னா அப்போ ராஜா வீக் ஆயிட்டார்னு அர்த்தம். புரியுதுங்களா? அடுத்தது சேனாதிபதியை பத்தி சொல்றாரு. உனது சேனாதிபதி உற்சாகம் உள்ளவனாகவும் அப்படின்றாரு. என்ன சார் இது? எடுத்த உடனே உற்சாகம் உள்ளவனாகவும் அப்படின்னா ஒரு காரியத்தை செய்வதில் ஆர்வம் உள்ளவனாக அப்படி நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா மந்திரிகள் அப்படின்றத விட சேனாதிபதி அப்படின்றவர் ரொம்ப ஆக்டிவா இருக்க வேண்டியவர். அப்போ ஏதாவது ஒரு காரியம் செய்யணும், ராஜா வந்து இந்த மாதிரி சொல்றாரு அப்படின்னு சொன்னா அதை ஒரு உற்சாகத்துடன் நிறைவேற்ற வேண்டும். எதை கொடுத்தாலும் ரொம்ப சந்தோஷமா, இதுக்காக தான் நான் காத்துன்னு என்ன பணி கொடுப்பீர்கள் அப்படின்னு இருக்கணும் ஒரு சேனாதிபதி. ஆனால் அப்படி உற்சாகம் இல்லாமல் ஒரு ராஜா வந்து சேனாதிபதியை கூப்பிட்டு, சேனாதிபதி நாம் எதிரி நாட்டின் மீது படையெடுக்க வேண்டும். படையெடுக்கணுமா? சரிங்க, நான் வந்து ஒரு வாரம் கழிச்சு சொல்றேன். இப்படி ஒரு சேனாதிபதி சொன்னார்னா அப்புறம் அந்த படையை வச்சுட்டு என்ன பண்ண முடியும்னு சொல்லுங்க. எதிரி நாட்டின் மீது அப்படின்னு சொன்ன உடனே இப்பொழுதே சென்று அவனை வென்று வருகிறோம் அப்படி இல்லை சொல்லணும். இதுதான் உற்சாகம் உள்ளவனும் அப்படின்றாரு. அடுத்தது சூரனும் அப்படின்றாரு. கரெக்ட், அந்த சூரத்தனம் இது இருந்தால் மட்டும்தான் சேனாதிபதியாக இருக்க முடியும். அடுத்ததா புத்தி கூர்மை உடையவனும். ஒரு சேனாதிபதி அப்படின்றவர் வந்து வெறும் அந்த சண்டை போடுறது, வீரம் இதுல மட்டும் வந்து பெரிய ஆளா இருந்தா போதாது, புத்தி கூர்மையும் வேண்டும். இந்த யுத்த தந்திரங்கள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அப்போ அதுக்கு புத்தி கூர்மை. சும்மா போயிட்டு கத்தி எடுத்து வேல் எடுத்து சண்டை போட்டு வர்றது மட்டும்தான் ஒரு படைத்தலைவனுக்கு அழகா? சாதுரியம் வேணும். அது இருந்தா மட்டும்தான் யுத்தத்தில் வெல்ல முடியும். அதான் சொல்றாரு புத்தி கூர்மையும். அடுத்தது துணிவும்.
அது சரி. அப்போ ஒரு படை வீரன் அப்படின்னாலே இந்த துணிவு வேணும். துணிவு இல்லாதவர்களை நம்ம வந்து சேனாதிபதியாக வைக்க முடியுமா? அடுத்தது தூய்மை உள்ளவனும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு, அது புரோகிதனாக இருக்கட்டும், இல்லை வந்து வேலைக்காரர்களாக இருக்கட்டும், இல்லை வந்து மந்திரிகளாக இருக்கட்டும், இப்போ சேனாதிபதியாக இருக்கட்டும், எல்லா இடத்திலும் அந்த அறம் சார்ந்த விஷயங்கள் ஒரு கட்டாயமான குவாலிஃபிகேஷனாக இருக்கின்றது. இதைத்தான் நம்ம சனாதன தர்மம்னு சொல்லிட்டு வரோம். அந்த தர்மம் எல்லா இடங்களிலும் இருக்க வேண்டும். தூய்மை உள்ளவனாக. அந்த தூய்மை இல்லை அப்படின்னா இன்னைக்கு வந்து அதை என்ன சொல்லலாம், ஹானஸ்டி, இன்டெகிரிட்டி அப்படின்லாம் சொல்லலாமா? அது இல்லை அப்படின்னா அப்புறம் அவரை சேனாதிபதியாக வச்சிங்கன்னா அவரை நம்பி எப்படி நாட்டு பாதுகாப்பை நம்ம ஒப்படைக்க முடியும்? அதனால தான் சொல்றாரு தூய்மை உள்ளவனும் அப்படின்றாரு. அடுத்தது நற்குலத்தோனாகவும். இது நம்ம பார்த்துட்டோம். அந்த குலம் அப்படின்றது வந்து அவர்களுடைய முன்னோர்கள், மூத்தோர்கள் அவர்களெல்லாம் செய்த நற்காரியங்கள், அதனால அந்த குலம் அப்படின்றது நல்ல குலம் என்று போற்றப்படுகின்றது. அடுத்தது அன்புள்ளவனாகவும். என்ன சார் இது, சேனாதிபதிக்கு அன்பா? ஒரு மந்திரிக்கு வந்து அன்புள்ளவனாகவும் அப்படின்னு சொன்னா கூட ஏதோ அர்த்தம் இருக்குது. சேனாதிபதி சண்டை போடுறவர், இவர் பாட்டுக்கு வந்து எதிரி நாட்டு படை வீரனோட சண்டை போடும்போது ஐயோ உன்னிடம் எனக்கு ஒரே அன்பாக இருக்கின்றது, அதனால நான் உன்னை குத்தாம விட்டுறேன், இப்படியெல்லாம் சொல்ல முடியுமா அப்படின்னா நீங்க ஏன் வந்து எதிரி நாட்டிடம் அன்புன்னு நினைக்கிறீங்க? ஆனா இன்னைக்கு வந்து பல பேர் வந்து எதிரி நாட்டிடம் தான் அன்பாக இருக்காங்க, நம்ம நாட்டு மேல வந்து வெறுப்பா இருக்காங்க. இந்த மாதிரி ஜென்மங்களையும் பார்க்க வேண்டியது இந்த கலிகாலத்துல நாம பண்ண பாவம் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனா அந்த அன்புள்ளவனாக இருந்தால் நம்ம படை வீரர்களிடம் அந்த அன்பு வெளிப்படும். அவங்களோட ஒன்றாக கலந்து பேசுவது, அவங்களுடைய பிரச்சனைகள் கஷ்டங்கள் என்ன அப்படின்னு அவங்களோட சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணுவது, கேட்டு தெரிந்து கொள்வது, அதை சால்வ் பண்றது, இதெல்லாம் அன்புள்ளவனாக இருந்தால் மட்டும்தான் சாதிக்க முடியும். அல்ல அப்படி இல்லைன்னா வேறப்பா நான் சேனாதிபதி கட்டளை இட்டுட்டேன் எல்லாம் போங்க. இல்லைங்க, 2 நாளாக நம்ம வந்து இந்த பாதையில் பயணம் பண்ணிகிட்டே இருக்கோம். படை வீரர்களுக்காக வந்து உணவு பற்றாக்குறையாக இருக்கிறது, இது காலும் அரையுமா தான் சாப்பிட்றாங்க, அதெல்லாம் முடியாது, ராஜா சொல்லிட்டார், சண்டை போட்டே தீரணும். இப்படி இருந்தால் அந்த படை வீரர்கள் எப்படி போய் சண்டை போட்டு ஜெயிக்க முடியும்? ஸோ அதுக்காக கூட வந்து இந்த அன்புள்ளவனாகவும் அப்படின்ற ஒரு குவாலிஃபிகேஷன் நம்ம இங்கே எடுத்துக்கலாம். அடுத்தது காரியங்களை முடிக்கும் திறன் உள்ளவனாகவும் இருக்கின்றானா அப்படின்னு கேட்கிறார். இவ்வளோ குவாலிஃபிகேஷன் எல்லாத்தையும் கொடுத்துட்டு காரியங்களை முடிக்க வேண்டும், அது முக்கியம். சில பேர் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு காரியத்தை அவங்கள நம்பி ஒப்படைக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அதை அப்படியே டெலிகேட் பண்ணிடுவாங்க. ரைட்டு, நீ இதை பார்த்துக்கோ, நீ இதை பார்த்துக்கோ. உதாரணத்துக்கு சரி, வீட்டில் ஒரு மூத்த பையனை கூப்பிட்டு, ஏ அப்பா இந்த புது வீடு கட்டியிருக்கோம், அதுக்கு வந்து இந்த எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு, அதுக்கப்புறம் இந்த பிளம்பிங் ஒர்க்கு, இதை ரெண்டுத்துக்கும் நீ இன்சார்ஜ் பார்த்துக்கோ அப்படின்னா ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த எலக்ட்ரிஷியன் யார், பிளம்பர் யார் அப்படின்னு அவங்கள ஃபிக்ஸ் பண்ணுறது, என்னென்ன மாதிரியான சாமான் வாங்கணும், அது வீட்டுக்கு வந்து சில டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ்லாம் வச்சுருப்பாங்க. அந்த சுவிட்ச் போர்டு இப்போ தான் அது கலர் கலராக வருதுல சுவிட்செல்லாம், அதுக்கேற்ற மாதிரி டிசைன் டிசைனாக ஏதாவது வாங்குறது, இதெல்லாம் இவங்களே நேரில் போய் பார்த்து இதெல்லாம் செலக்ட் பண்ணி இது நல்லா இருக்குது அது நல்லா இருக்குது அப்படின்னு வாங்குறது. அதுக்கப்புறம் அந்த ப்ளம்பிங் ஒர்க்கு எந்தெந்த இடத்துல என்னென்ன வரணும், அந்த மற்ற விஷயங்களெல்லாம் கொஞ்சம் நாகரிகமாக புதுசாக என்னென்னவோ வருது இல்லையா, இந்த மாதிரியெல்லாம் பார்த்து பார்த்து வாங்குறது. கூடவே அந்த வேலையை அவங்க அந்த எலக்ட்ரிஷியனோ இல்லை பிளம்பரோ எக்ஸிக்யூட் பண்ணும்போது பக்கத்திலேயே இருந்து பார்க்கணும். இது பாருங்க, இது பாருங்க, இந்த சுவிட்ச் இங்கே வரக்கூடாது, இந்த இடத்துல நீங்கள் 4 சுவிட்ச் போடணும், நீங்கள் என்ன ஒன்றே ஒன்று போடுறீங்க, இல்லை இல்லை இந்த இடத்துல வந்து 2 பிளக் எக்ஸ்ட்ரா வைங்க, ஏன்னா 2 பேர் வந்து மொபைல் ஃபோன் ஒரே நேரத்தில் சார்ஜ் பண்ணணும்னு வந்து நிற்பாங்க, அதனால இந்த பக்கம் ஒன்று அந்த பக்கம் ஒன்று வைங்க, இப்படியெல்லாம் சொல்லி அந்த வேலை நடக்கும்போது பக்கத்தில் இருந்து பார்த்து முடிக்கிறவங்க ஒரு சிலர் இருக்காங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, அப்படியா என்னப்பா நீங்கள் வந்து இந்த பிளம்பிங் ஒர்க்லாம் பண்ணுவீங்களா, ஓகே இதோ இந்த வீட்டில் இது பாருங்க, அது பாத்ரூமு, அது இது இது இதெல்லாம் பண்ணணும், இப்போ எலக்ட்ரிஷியன் ஆமாம் அது பாருங்க இங்கெல்லாம் 3 ஃபேன் வரணும், அது எங்கள் ஏசி வரணும், இங்கெல்லாம் அந்த சுவிட்சு அதெல்லாம் பார்த்து பண்ணிடுங்க, அவ்வளோதான். இது என்ன ஆகும், அந்த அவுட்புட் ஃபைனலாக நம்ம வந்து பார்க்கும்போது ஐயய்யா ஹாலில் வந்து 3 ஃபேன் போடணும்னு நினச்சிருந்தேன், என்னடா நீ ரெண்டே ரெண்டு ஃபேன் தான் போட்டுக்கிற அப்படின்ட்டு அப்பா பிள்ளைய கேட்பாரு. பிள்ளை என்ன பண்ணும், அப்பா அந்த எலக்ட்ரிஷியன் இந்த மாதிரி பண்ணிட்டு போயிட்டான்ப்பா. யாரு அந்த எலக்ட்ரிஷியன் மேலே பழிய போகிறது, இவர் வந்து சொல்லியிருக்கணும்ல, பாருங்க அது 3 போடணும், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுங்க அப்படின்னு. ஏ என்னடா பாத்ரூமில் வந்து நான் என்ன மாதிரி அந்த ஷவர் வைக்க சொன்னேன், இவங்க என்ன மாதிரி வச்சுக்கிறாங்க, இல்லைப்பா அந்த பிளம்பர் இது மாதிரி பண்ணிட்டு போயிட்டா இருப்பான். இது பதில் கிடையாது. காரியங்களை முடிக்கும் அப்படின்னா கடைசி வரைக்கும் இருந்து அது என்ஷூர் பண்ணணும். இது ஒரு பக்கம் அப்படின்னா, இன்னும் சில பேர் வந்து ஒரு எலக்ட்ரிஷியன் இல்லை பிளம்பர் அப்படின்னு அவங்கள ஃபிக்ஸ் பண்ணிட்டு அவங்க வந்து செய்கிறாங்களா, அதை குறிப்பிட்ட நேரத்தில் முடிக்கிறாங்களா, இதை பற்றிலாம் கவலைப்படுறது கிடையாது. நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டப்பா அவர் வரேன்னு சொல்லிட்டாருப்பா, இவன் பாட்டுக்கு எங்கேயாவது போயிடுவான். சொன்ன நேரத்தில் அவங்க வந்திருக்க மாட்டாங்க, வேற ஏதாவது பிரச்சனை இருந்திருக்கும். 2 நாள் கழிச்சு அப்பா கேட்பார், என்னடா முடிஞ்சிச்சா அப்படின்னா, இல்லைப்பா அந்த எலக்ட்ரிஷியன் வரலப்பா. இது ஒரு பேச்சா? நம்ம ஒரு பொறுப்பை கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லும்போது we should ensure that it is completed. அதை விட்டுட்டு இல்லைப்பா நான் வந்து எலக்ட்ரிஷியன் கிட்ட சொன்னப்பா அவர் வரலப்பா, இந்த மாதிரி வந்து ஏமாத்திட்டாருப்பா இப்படின்றது பதில் கிடையாது. அன்னைக்கு அந்த நேரத்துக்கு சொன்ன நேரத்துக்கு எலக்ட்ரிஷியனோ பிளம்பரோ இல்லை நம்ம யாரை கூப்பிட்டுருக்கோமோ அவங்க வரல அப்படின்னு சொன்னால் அவங்கள கான்டாக்ட் பண்ணி ஏன் வரல, என்ன ஆச்சு பிரச்சனை, இப்போ நீங்கள் இன்னைக்கு வராதனால எவ்வளோ டிலே ஆகும், இல்லையா நம்ம வேற ஆளை பார்க்குறோம், எனக்கு வந்து இத்தனாம் தேதி கிரகப்பிரவேசம், அதுக்குள்ளே வேலை முடியணும் அப்படின்னு கடைசி வரைக்கும் கூட இருந்து முடிக்கிறது தான் காரியத்தை முடிப்பது.
அதை விட்டுட்டு இல்லைப்பா நான் சொல்லிட்டேன்ப்பா அவங்க வரல அதுக்கு நான் என்ன பண்ணுறது அப்படின்னு மற்றவங்க மேலே பழி போடுறது அப்படின்றது இதெல்லாம் தட்டி கழிக்கிற வேலை. இன்றைக்கி நிறைய பேர்கிட்ட அந்த மாதிரி ஒரு மென்டாலிட்டி இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த மாதிரி இருந்தோம்னா வாழ்க்கையில் என்றைக்குமே எந்த இடத்துலையுமே நாம் முன்னேற முடியாது. அது அலுவலகமாகட்டும் இல்லை வந்து குடும்பமாகட்டும், எல்லாம் என்ன சொல்லுவாங்க, ஐயா அவங்ககிட்ட ஒரு வேலையை கொடுத்தா ஒழுங்காகவே முடிக்க மாட்டாங்க, அவனை போய் நம்பிக்கணும் அப்படின்வாங்க. அந்த நம்பிக்கை இல்லை அப்படின்னா அது உங்களுடைய திறமை மேலே இருக்கின்ற குறைபாடாகத்தான் பார்க்கப்படுமே தவிர அது ரைட்டு அவன் சுபாவம் அப்படின்லாம் யாரும் எடுத்துகிட்டு போக மாட்டாங்க. ஓவராலாக உங்களுடைய அந்த குவாலிட்டி அப்படின்றது அதில் பாதாளத்துக்கு போயிட்டு இருக்கும். அதனால் நம்ம ஒரு வேலையை எடுத்துகிட்டு இருக்கோம், இல்லை நம்ம கிட்ட ஒருத்தர் வேலையை கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னால் ரைட் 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 இப்படின்னு அந்த எல்லோ பேஜஸ் மாதிரி அப்படியே கை காட்டுறதோடு இல்லாமல் அதை முன்னிருந்து கூட இருந்து முடித்து வைக்க வேண்டும். இதுதான் வந்து எல்லா இடங்களிலும் நம்மை உயர்விக்கும். மீண்டும் அடுத்த பதில் இணைந்திருப்போம். வணக்கம்.